இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிங்க எல்லாம் வந்து பிரிஞ்சு கிடக்கு அப்படின்னு ஒரு மிதப்புல இருக்காங்க. எதிர்கட்சிங்க வந்து ஆளுங்கட்சி மேல அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு மிதப்புல இருக்காங்க. இரண்டு கட்சியுமே சமநிலையில இருந்து ரெண்டு பேரும் ஒரு மிதப்புல இருக்காங்க. ஆனா அந்த இரண்டு கட்சி மிதப்புல போற அந்த கப்பலை ஓட்டுற கேப்டன் கட்சி வந்தாதான் அந்த கப்பலை சரியாக ஓட்ட முடியும். அது திமுகவுக்கும் பொருந்தும் அதிமுகவுக்கும் பொருந்தும். எல்லாருமே சொன்னாங்க தேமுதிக வந்து பேரம் பேசுறாங்க, அவங்க பணம் பணம்ன்றாங்க. டேய், கொடுத்து கொடுத்து சிவந்த காரன் கேப்டன். மண்டபம் இடிச்சாங்க, இன்னைக்கு கல்லூரி எங்களை விட்டு போயிடுச்சு, கேப்டன் டிவி இல்ல, இன்னைக்கு எதுவுமே இல்லைனாலும் இன்னைக்கு அந்த கெத்தா நாங்க நிக்கிறோம் தெரியுமா? கேப்டன் எங்களுக்கு கொடுத்த தைரியம் இன்னும் எங்களுக்குள்ள இருக்கு. அப்படிதான் உங்க எல்லார் குடும்பத்திலையும் இது விஜயகாந்த் பையன் எக்ஸ்ட்ரா ரெண்டு கை ரெண்டு காலா, நானும் அதே மனுஷன் தானே, அதே மூலியமான நானும் அப்படியே நானும் இருக்கேன். எனக்கும் சில ஆசைபாசைகள் இருக்கும்ல, இந்த வயசுல நான் அப்படி போனோம், இந்த வயசுல இப்படி இருக்கும்ட்டு. எங்க அப்பா என்ன 6 வாட்டி சிஎம் இருந்தாரா, எங்க தாத்தா 6 வாட்டி சிஎம் இருந்தாரா, இல்ல தேமுதிக வந்து நேஷனல் அளவுல வந்து எல்லா பக்கமும் பணம் வந்து கொட்டுது, யாரோ ஒருத்தவங்க வந்து இங்க பாஜக மாதிரி தலைவர் வந்து நடத்துறாங்களா? எதுவுமே இல்ல. காலேஜ் முடிக்கிறேன், கேப்டன் உடல்நிலை சரியில்லை, இன்னைக்கு வரோம், கட்சி ஒரு பக்கம்ன்றாங்க, தொண்டர் ஒரு தம்பி நீங்க வரணும்ன்றாங்க, எதுவுமே எனக்கு தெரியல. கேப்டன் சொல்ல நீ போன்றாரு, எங்க அப்பா சொன்னா கிளம்பி வந்துட்டே இருந்தேன், தொண்டர்கள் கூப்பிட்டா கூட போயிட்டே இருந்தேன். இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் என் வாழ்க்கையில என்ன பண்ண போறேன், என்ன நடக்கும் எனக்கு எதுவும் தெரியாது. நேற்று ஒரு ஊர்ல இருந்தேன், இன்னைக்கு இங்க இருக்கேன், நாளைக்கு யாரை கூப்பிட்டா அங்க போவேன், நாளைக்கு ஒரு மக்கள் பிரச்சனை அங்க வருவேன், எனக்கு என்னன்னே தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க விஜயகாந்த் பையன் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்வாங்க. பார்ன் வித் சில்வர் ஸ்பூன்னா எனக்கு தெரியாது. என் மக்களுக்கு ஒரு பிரச்சனை, எந்த சில்வர் ஸ்பூன் தூக்கி போட்டு வர மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கும்போது மக்களை நீங்கள் சிந்திக்கணும். அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாக்க வேண்டியது உங்க கடமை. இன்னைக்கு வந்து எல்லா கட்சியிலுமே ஒவ்வொருத்தங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. ஆனா தேமுதிக கூட தான் இளைஞர்கள் கூட்டம் இருக்குன்னு யாருக்குமே தெரியல. இன்னைக்கு ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாம், இளைஞர் கூட்டம் கூட்டலாம். ஆனா நம்பிக்கையும் தைரியம் இருக்க கூட்டம் தேமுதிக கூட தான். கேப்டனை அழிக்கவே முடியாது. கேப்டனை நெஞ்சுக்கு நேரம் கண்ணுக்கு முன்னாடி எவனாலையும் கேப்டன் அழிக்க முடியாது. முதுகுக்கு பின்னாடி வந்துதான் கேப்டனை படுக்க வச்சாங்க, கேப்டன் அழிச்சாங்க.
இதுதான் உண்மை. ஆனா இனி வரப்போற காலத்தில் நம்ம அப்படி இருக்க கூடாது. நம்மளுக்கு என்ன வேணும்? நம்ம கட்சி ஜெயிக்கணும், எங்க தொண்டர்கள் ஜெயிக்கணும், எங்க நிர்வாகிகள் ஜெயிக்கணும். அதுக்கான தேர்தலா தான் 2026 தேர்தல் இருக்கணும். நம்ம எங்க போறோமோ, நம்ம போற இடம் ஜெயிக்கட்டும், அவங்களும் ஜெயிக்கட்டும், ஆனா நாங்களும் ஜெயிக்கணும். அதுதான். நீங்க மட்டும் எடுத்துக்காதீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்க. கேப்டன் வந்து கர்ணர், அவர் கொடுத்து கொடுத்துட்டே தான் இருப்பார். நீங்க கர்ணரா இருக்க வேணாம், மனுஷனா இருங்க போதும். விஜய் பிரபாகரன் என்னப்பா சென்னையில இருக்காரு, படிச்சவரு, அவர் சும்மா பேசிட்டு போறாரு மட்டும் தயவு செஞ்சு யாரும் தப்பு கணக்கு கூட பண்ணிடாதீங்க. நான் பொறுமையா இருப்பேன், ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டேன், அமைதியா இருப்பேன். ஆனா ஏதாவது ஒரு தப்புன்னு தெரிஞ்சதுன்னா கேப்டன் பொங்குற அளவுக்கு எனக்கும் கோபம் வரும். நியாயத்து பக்கம் தான் நிற்பேன். கேப்டன் மாதிரியே தான். தோரணையில மட்டும் கேப்டன் இல்ல, குணத்திலையும் கேப்டன் தான். அதை கூட இருக்க நண்பர்களுக்கு தெரியும். ஆனா உங்க முன்னாடி சொல்ல வேண்டிய ஒரு பாக்கியமா அதுக்கு பார்த்துட்டு உட்கார்ந்து உங்க முன்னாடி நான் சொல்றேன். இதே மாதிரி இந்த அரூர் தொகுதியில கேப்டன் வந்து செம்மறை கட்டை இருந்தவங்களுக்கு வீடு வீடா போய் 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்த ஒரே தலைவர் யாருன்னா அது கேப்டன் விஜயகாந்த். 20 லட்சம். ஊராட்சி மன்ற தேர்தலையுமே நம்ம ஜெயிக்கிறோம் தெரிஞ்சு மொத்த ஒவ்வொரு வீடும் அடிச்சு நொறுக்குனாங்க. அன்னைக்கு கேப்டன் வேஷ்டியை மடிச்சு கட்டி இறங்கி எங்க தொண்டர்கள் கூட நின்னு எங்க கட்சிக்காக போராடினார். அதே மாதிரி நான் வேஷ்டி கட்டல, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை காலரை தூக்கி விட்டு நானும் வருவேன். அது அரசாங்கம் இடம் கொடுத்தாலும் சரி, எங்க கட்சிக்காரர் வீடு வீடா நாங்க வைப்போம். எங்களுக்கு வந்து யாரை நம்பியும் நாங்க கட்சி ஆரம்பிக்கல, நாங்க இது சுயமா ஆரம்பிச்ச கட்சி இந்த கட்சி. இன்னைக்கு வந்து அரசியல்ல தேமுதிக தான் ஒரு முக்கிய புள்ளி. இன்னைக்கு புதுசு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறாங்களே, யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்க திமுக பார்த்து ஆரம்பிக்கல, அதிமுக பார்த்து ஆரம்பிக்கல, தேமுதிக பார்த்து ஆரம்பிக்கிறாங்க. அத மக்கள் நீங்க தேமுதிக பார்த்து ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் சொன்ன அரசியல முக்கியமான கட்சி, முக்கியமான புள்ளி தேமுதிக. ஒவ்வொரு தேர்தலுமே தேமுதிக சுத்தி தான் அரசியல் நடக்கும். அது இன்னைக்கு கேப்டன் இருந்தாலும் மறைந்தாலும் கேப்டன் ஆரம்பிச்ச கட்சியை சுத்தி தான் ஒவ்வொரு தேர்தலும் அரசியல் நடக்கும். இன்னைக்கு சீமானன் ஆரம்பிச்சாருன்னா அவர் என்ன அதிமுக திமுக பார்த்து ஆரம்பிச்சாரு, இன்னைக்கு விஜயண்ணா பார்த்து ஆரம்பிக்கிறாங்க, யாரை பார்த்து ஆரம்பிக்கிறாங்க? எல்லாருமே கேப்டனை பார்த்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு கேப்டன் வசனங்கள்ல திரும்பியும் எல்லாருமே பேசுறாங்க, யாரும் ஒரு புதுசா பேசல. கேப்டன் என்ன பேசுறாங்க, இனிமே மத்தவங்க பேசுறாங்க.
ஆனா கேப்டன் எங்கேயும் போல. கேப்டன் சொல்லி கொடுத்தது, அவர் ஆரம்பிச்ச கட்சி இங்க இருக்கு. நாங்க செய்யறோம், இங்கதான் இருக்கோம், எங்கேயும் போக மாட்டோம், எவனையும் விடவும் மாட்டோம். எங்க தலைவர் எங்க அப்பா தேமுதிக தான். பேசுறது எல்லாமே என் கையில ஒரு பேப்பர் இல்ல, என் கையில ஒரு பேப்பர் இல்ல. அது இன்னைக்கு நேத்து இல்ல. நான் முதல்ல 2017 நான் 25 வயசுல ஆரம்பிச்சேன். முத முதல்ல அரசியல் மேடையில் ஏறினாலே 25 வயசுல. அன்னில இருந்து ஒரு பேப்பர் இல்லாம தான் நான் பேசுறேன். இத வந்து நான் வேற யாரையுமே குற்றம் நீங்க நினைக்காதீங்க. அரசியல் என்பது தேமுதிக அரசியல் என்ன நான் சொல்றேன். மனசார உணர்வோட அந்த மைக் முன்னாடி நாங்க பேசுறோம். சும்மா பதவிக்காகவும் பணத்துக்காக எங்களுக்கு முன்னாடி நாங்க பேசல. உங்கள் கைத்தட்டும் விசிலுக்காக பேசல. இங்க வலி, கேப்டன் உழைச்ச உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கல. கேப்டன் அவரை விட்டுட்டு போயிட்டார். அந்த வலி, அந்த வலியில நாங்க பேசுறோம். மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் நடுவுல ஒரு பிரிட்ஜ் ஒண்ணு இருக்கு. அந்த பிரிட்ஜை தேமுதிக நிக்க வைங்க. கரெக்டா அந்த மக்கள் அரசாங்க பணம் மக்களுக்கு போய் சேரும். ஒரு நல்லவனை நிப்பாட்டினீங்கன்னா, ஒரு திருட்டாள நிப்பாட்டினீங்கன்னா டேம் மாதிரி அணையை கட்டிடுவாங்க. வர்ற காசு அப்படியே நின்னுரும், அப்படியே சுரண்டு ஓடிடுவாங்க. எந்த அணையும் கட்டாம வெள்ள கடல் மாதிரி விடுங்க தேமுதிக காரங்க. கரெக்டா அந்த காசை பைசல் பண்ணி கரெக்டா மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.